Hello friends, welcome to Gomathi's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்போதுமே ஒரே மாதிரி கத்திரிக்காய் கடையல் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இதை செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. இந்த கத்திரிக்காய் கடையலை நல்லா ஒரு சுட சுட இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கும் சரி, சப்பாத்தி சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கத்திரிக்காய் கடையல் பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வேக வச்சு செய்ய போகிறோம். நான் இன்னைக்கு நாலு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேங்க. மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. எந்த நேரம் கத்திரிக்காய் சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அதாவது ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கிராம்லேருந்து நூறு கிராம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து இதில் பாதி காரத்துக்கு பச்சை மிளகா, ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறது ஒரு ஆறு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த கத்திரிக்காய் மற்ற சாமான்கள்லாம் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த பாத்திரமாக இருந்தாலும் எல்லாமே நல்லா முழுகி இருக்கணும், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விடுங்க. நல்லா பக்குவமாக வெந்து நமக்கு குழஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு விசிலில் வச்சுட்டேங்க. நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். போட்டிருக்கிற காய்கறிகள் எல்லாமே நல்லா நமக்கு பக்குவமாக இந்த மாதிரி வெந்து வந்திருக்கும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா மத்து அப்படி இல்லைன்னா வீட்டில் ஸ்மாஷர் வச்சுருப்போம் இல்லையா, ஸ்மாஷரை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சிருங்க. ரொம்ப வழுவழுன்னு நம்ம வந்து குழச்சிடக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி மசிச்சு விட்டால் போதும். இப்போ இதெல்லாம் தாளிச்சிட்டு என்னென்ன சேர்த்து பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கடையல் பண்ணுறதுக்காக ஒரு சட்டியில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகு வந்து லைட்டாக பொரியட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பும் போட்டு செவக்க விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா இதில் ரெண்டே ரெண்டு வரமிளகா முழுசாக அப்படியே சேர்த்துக்கோங்க. இது வாசனைக்கு மட்டும்தான். இதை லைட்டாக செவக்க விடுங்க.
இப்போ இந்த அளவுக்கு சவந்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லையும் நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டு இது எல்லா சாமான்களும் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கப்பே இந்த கடையலுக்கு தேவையான அளவு உப்பு இப்போ நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேக வைக்கிறப்பே சேர்த்துக்கலாம், அப்போ போட்டாலும் சரியாக இருக்கும். மொத்தமாகவே ஒன்றுலேருந்து ஒன்னே கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ எல்லாமே நல்லா வெந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும், சவக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதில் வந்து நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் சேர்க்க போகிற மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறோம், வரமிளகாவும் தாளிச்சிருக்கிறோம். ஸோ காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் தூள் அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதே அளவு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரகப்பொடி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கறி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா எதுவாக இருந்தாலும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது போடுறப்ப ரொம்ப நல்லா மணமாக வித்தியாசமான டேஸ்டில் கடையல் இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி புளி ஊற்றி கடையாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்குமே செமையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துட்டு இதை நல்லா தலை தலைன்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இப்போ இதில் போட்டிருக்க பச்சை வாசனைலாம் போகட்டும். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வந்துருச்சு. இதில் இருக்கிற மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே கடைஞ்சி வச்சுருந்த அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கலவையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. ஏற்கனவே ஊற்றின தண்ணியும் நம்ம இப்போ கொதிக்க வச்சிருக்கிற தண்ணியுமே போதுமானதாக அளவாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடலாம். இப்போ இதை கொதிக்க வச்சிட்டு இருக்கிறப்ப இதில் கொஞ்சம் தாராளமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இலைகளை கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கொஞ்சம் தாராளமாகவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வரட்டும். அதிகமாக தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு மாறிடும். அதனால கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேன். கடையல் நல்லா கம கமன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. சில பேர் இதில் புளி ஊற்றி செய்வாங்க. இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிற அளவில் புளி ஊற்றாமல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கன்சிஸ்டன்சியும் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த கத்திரிக்காய் கடையலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.